அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று தொடங்கிய நாற்பத்தெட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தால் நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்குச் செல்லும் நோயாளிகள் அசௌகரியத்திற்கு உள்ளாகியதுடன் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியும் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியும் இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக வரவு செலவு திட்டங்கள் மூலம் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த தவறிவிட்டதாக வைத்தியர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று காலை எட்டு மணி முதல் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளையும் உள்ளடக்கிய இந்த அடையாள வேலைநிறுத்தத்தை தொடங்கியது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று தொடங்கிய நாற்பத்தெட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தால் நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்குச் செல்லும் நோயாளிகள் அசௌகரியத்திற்கு உள்ளாகியதுடன் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியும் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியும் இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக வரவு செலவு திட்டங்கள் மூலம் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த தவறிவிட்டதாக வைத்தியர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று காலை எட்டு மணி முதல் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளையும் உள்ளடக்கிய இந்த அடையாள வேலைநிறுத்தத்தை தொடங்கியது. வேலைநிறுத்தம் காரணமாக மருத்துவமனைகளுக்கு வந்திருந்த மக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். மேலும் அவர்கள் வைத்தியர்கள் மற்றும் அரசாங்கத்தின் மீது தங்கள் அதிருப்தியையும் வெளிப்படுத்தினர். தொலைதூரத்தில் இருந்து வந்துள்ளோம். வைத்தியர்கள் இல்லை. இந்த அரசாங்கமும் தோல்வியடைந்துள்ளது. அப்பாவியான எங்களை வைத்தியர்கள் பலிகடாவாக பயன்படுத்துவது மிகப்பெரிய பாவமான செயலாகும். நாங்கள் உயிரிழக்காமல் இருந்தால் மீண்டும் மருந்து வரலாம். மருந்தகங்களில் மருந்து வாங்க வேண்டும். எங்களிடம் பணம் இல்லாததால் ஏழைகளான நாங்கள் அரசு மருத்துவமனைகளுக்கு வருகிறோம். வைத்தியர்களின் கோரிக்கைகள் நியாயமானவை என்றால் அரசாங்கம் ஏன் அமைதியாக இருக்கிறது? இந்த அரசாங்கத்தை மிகுந்த நம்பிக்கையுடன் ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். ஆனால் இன்று அரசாங்கத்தால் மருத்துவமனைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அரசாங்கமும் வைத்தியர்களும் தங்கள் ஆணவத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நோயாளிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நேற்று கொழும்பு தேசிய மருத்துவமனை மருத்துவமனைக்குச் சென்றபோது மருத்துவமனை செவிலியர்கள் மிகவும் அன்பாகவும் நட்பாகவும் நடந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.